திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகாம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையின் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். விண்ணாளும் தேவர்க்கு மேலான வேதியனே, மண்ணாளும் அன்பர்க்கு மாண்பாய் நின்றானே, தன்னார் ஜனமளிக்கும் தென்பாண்டி நாட்டானே, பெண்ணாளும் பாகத்தானே பேணு பெருந்துறை கண்ணார் கழகாட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலை பாடுதொண்டான் அம்மானாய். திருச்சிற்றம்பலம். உலகளாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மதிவன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மடிசூடி காடுடைய சுடலை பொடிபூசி என் உள்ளம் கவர்ந்தோ ஏடுடைய மலரால் நான் பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரம்மாபுரமேவிய தெம்மாங்கனவனன்றோ. திருச்சிற்றம்பலம். சீரார் பவளங்கால் முத்தங் கயிறாக ஏராரும் பொற்பலகை ஏறி இணைந்தமர்ந்து நாராயணன் நடுவே நாவளந்தான் நாய் அடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தம கோசமங்கை ஆராவமுதின் அழுதானைப் பாடி போரார் ஓர் கண்மலரி பொன்னூசலாடாமோ. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் சிவசிதம்பரம். அண்ணாமலையாருக்கே அரோகரா. அண்ணாமலையாருக்கே அரோகரா. அண்ணாமலையாருக்கே அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா. நமச்சிவாய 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 நமச்சிவாய.
நீங்களாம் இருட்டில் எரியலண்ணா.
சாமி எடுத்து எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும் நீ எடுத்து குடியா, தீபாரதனை குடியா, சும்மா குடி, எல்லாத்துக்கும் நீ எடுத்து தீபாரதனை எல்லாத்துக்கும் கொடு. 90 நாள் எடுத்துக்கோ. நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
ஒருத்தனே குறி சொல்பவர் யாராவது இருக்கிறார்களா அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு மெசேஜ்.
இருக்காங்க போடு, வாணிச்செட்டிப்பட்டி சொல்லு.
ம். அதான் நம்ம என்ன மெசேஜ் என்ன போட்டிருக்குறோம், குறி சொல்பவர் யாராவது இருக்காங்கன்னு போட்டால் நான் தான் சொன்னேன், பாப்பா அவனுக்கு சொல்கிறேன்னு சொல்லி நான் தான் போட்டோன்னு. ஏன்னா ம் ம்.
10 பேர்த்த உட்கார வச்சிடலாம். 10 பேர்த்த உட்கார வச்சிடலாம். குறி சொல்ல ஆளுங்க பயங்கரமா.
ஒன்றும் குறி சொல்ல ஒன்றும் வேண்டியதில்லை. நீ அடுத்த வருஷம் பாரு, இங்க சித்தர் வந்து உட்கார்றாங்களா அப்படின்னு பாரு. அந்த இடத்துல சொல்லிட்டு பாரு. ஏன்னா சித்தர் வந்து உட்காந்துட்டு
சொன்னாதான் உட்காருவாரு.
அவரா வந்துருவாரு. அண்ணாமலையாரே கொண்டாந்து உட்கார வைக்கிறாரு.
எத்தனை சித்தர் வேணும் உட்காந்து உட்கார?
ஆள் போனா எரியுது, ஆள் வந்தா ஆகுது.
அது இது மாதிரி கேமரா மாதிரி.
கேமரா இல்லை, லைட்டாக ஒரு பொம்மை மாதிரி ஏதாவது ஆடிக்கிட்டே இருக்கணும்.
பகலா சுத்த முடியாது.
தற்போது காணும் கோவிலானது திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் வடமதுரை ஒன்றியம் பிலாத்து கிராமம் பி கம்பளியம்பட்டி அருகில் குருவிக்கரடு மேலமர்ந்த தென் அண்ணாமலையார் சாமியுடைய அமாவாசை பூஜை
சிறப்பாக நடைபெற்றது.
சிறப்பாக நடைபெற்றது. இதை காணும் பக்தர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
பேப்பர்ல ஓட்டுறியோ?